வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் நம்ம orchid rose plant பற்றியும், நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலில் எந்த மாதிரியான பேக்கிங் போட்டிருக்கோம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஆர்கிட் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான இருக்கக்கூடிய பிளான்ட்ஸ் தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஆர்கிட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட க்ரோ பேக்லேயும் 5 லிட்டர் பேக்லேயும் இருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச் பாட்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் பேக்கில் இருக்கக்கூடிய பிளான்ட்டுடைய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய பிளான்ட் தரமாக இருக்கும். அந்த தரத்துக்கு எந்த குறைபாடும் இருக்காது. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது, எவ்வளோ பூக்கள் எடுத்திருக்கு அப்படின்றத. ஃப்ரெஷ்ஷான பட்டிங் பிளான்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பட்டிங் பிளான்ட்ஸில் குவாலிட்டி இருக்கும். ஸோ இதை ஈஸியாக உங்களால் வளர்க்க முடியும். இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா பட்டிங் பிளான்ட் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்கிட்டை பொறுத்த வரைக்கும் பட்டிங்கும் பண்ணலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓன் ரூட்டடாகவும் பண்ணி நம்மளால் வளர்க்க முடியுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து பாட்டில் இருக்கிற செடி எந்த அளவுக்கு ஹெல்த்தி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 2.5 ஃபீட் இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியான செடியாக நம்மக்கிட்ட ஆர்கிட் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு நீங்கள் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான செடிகள் தேவைப்பட்டாலுமே நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சாய் ஹைடெக்னா ஒரே ஒரு நர்சரி தான். Sai hitech nursery and village மார்ட்னு சொல்லிட்டு நம்மளுடைய நர்சரியை நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். அதனால வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய விதமான நர்சரிஸ் இருந்தாலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்சரியில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் நம்மகிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ஆர்கிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தான பூக்களை வந்து நிறைய பூக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் சைஸில் தான் பூக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஸ்கூல் போகிறப்போ கண்டிப்பாக தலையில் வச்சு அனுப்புறது ரொம்ப பெட்டராக இருக்கும். பெரியவங்க அணிய முடியுமான்றது கண்டிப்பாக நமக்கு அதை சொல்ல முடியாது. கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இப்போ பார்த்துருக்க பிளான்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எம்எஸ்எஸ்ல அனுப்பின பிளான்ட்டு எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்கள். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. மேடம் சார் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லி வெரைட்டிஸ்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் வந்து பாட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ரோஸ் மல்லியும் மதுரை மல்லி அதுக்கப்புறம் இருவாச்சி மல்லி மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா 12 into 12 என்ற க்ரோ பேக்கில் நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருக்கோம். எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றதை பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிளான்ட்ஸ் போய் ரிசீவ் ஆன பிறகு நம்ம கண்டிப்பாக அவங்ககிட்ட ரிவ்யூ வீடியோ வாங்கி கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிளான்ட்டுமே நம்ம அவங்களுக்கு அனுப்பியிருக்கோம். அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெகுலராக ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா உங்களுடைய பிளான்ட்ஸுமே நீட்டாக பேக் பண்ணி அனுப்புவோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக அனுப்புனாலுமே உங்களுடைய பிளான்ட்ஸை தரமானதை அனுப்புவோம். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்ஸ் வேணுன்றதை லிஸ்ட் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு என்ன ரேட் வரும், என்ன கொரியர் வேணுன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து நீட்டாக அனுப்புவோம். எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடிங்களுமே இந்த மாதிரி என்ன ஓப்பன் பேக்கில் நீட்டாக குவாலிட்டி அனுப்புவோம்.
PKM 1ன்ற முருங்கை வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்களுடனே இருக்கக்கூடிய ஒரு முருங்கை வந்து நம்மகிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தரமான செடிகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உற்பத்தியும் செஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தியும் செய்கிறோம், சேலும் பண்றோம். நம்மளுடைய அனுபவத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு வரோம். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேலிங் மட்டுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்றப்ப எவ்வளவு ஃபீல்டு ஒர்க்குன்னு இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். இப்போ பார்த்துருக்குது செண்பகம், சௌந்தரிய செண்பகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நர்ஸில் ஸ்டாக் இருக்கு. கண்டிப்பா தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ட் மதுரை போகுது, ஒரு சில பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகுது. இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான பிளேஸ் அது ஏரல்னு ஒரு பிளேஸ் இருக்கு, அந்த ஊருக்கு போகுதுங்க. இப்போ பார்க்குற வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு போக போகுது, சத்தியமங்கலத்துக்கு. இந்த மாதிரியான வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணுமா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து நிறைய விதமான வெரைட்டிஸ் இருக்கு. நாளைக்கு வந்து ஒரு வீடியோஸ் போடுவோம். நிறைய விதமான க்ரீப்பர் வெரைட்டிஸ் இருக்கு, கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் பன்னீர், டாக்டர் ரோஸு எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு பாருங்க. நம்ம நர்சரியிலேருந்து ஒரு பொருள் தரோன்னா அது நல்ல ஹெல்த்தியாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பொறுமையாக அனுப்புனாலும் நிதானமாக ஒரு தரமான பொருளை தான் உங்கள் கையில் கொடுக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். எந்த ஒரு பொருளுமே கஷ்டப்பட்டு தாங்க விளையுது. அந்த கஷ்டம் நீங்களும் கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தை கொடுக்குறீங்க. ஒவ்வொருத்தருடைய உழைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் திருடக்கூடாது. அந்த உழைப்புக்கான ஊதியத்தை நம்ம சிறப்பான முறையில் உங்கள் கையில் கொடுக்கணுன்றதான் எங்களுடைய தாட்டு. அதனால உங்களுடைய பொருளை தரமானதாக நாங்கள் உங்கள் கையில் ஒப்படைக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி வளர்க்கணுன்றதையும் கண்டிப்பாக அப்கமிங்ல சொல்லி தரப்போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ரோஸ் செடி வளர்க்கறது ரொம்ப ஈஸியான முறையிலையும் நாங்கள் சொல்லித்தரப்போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணும், என்ன கொரியர் சர்வீஸ்ன்றதை மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நாங்கள் உங்களுக்கு என்னைக்கு கொடுப்போம், எப்போ கொடுப்போன்றதை நாங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். ஒரு நல்ல தரமான பொருள் வேணும்னா நீங்கள் பொறுமையாக இருந்து வாங்குறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குயிக்கான டெலிவரிஸ் கொடுத்துட்ருப்போம். உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் ஆர்டர் பண்ணி நம்ம நர்ஸில் வாங்கலாம். நல்ல ஹெல்த்தியான ப்ராடக்ட் எப்போவுமே நாங்கள் கொடுத்துட்டு வரோம். எங்களுடைய சேவையில் எப்போவுமே நாங்கள் எங்களுடைய வேலையில் எப்போவுமே சிறப்பாக செய்யணும்னு தான் முயற்சி பண்ணி செஞ்சுட்ருக்கோம். எப்போவுமே தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.